என்ற பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்டு ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். அடுத்த நாள் செத்திருக்க வேண்டிய தே நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. முப்பத்தி மூன்று வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன். என்ற தாயை பிள்ளையை சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். எந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது, எந்த தாய்க்கும் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. என்ற பிள்ளையை பார்க்க விடவும் இல்லை, காட்டவும் இல்லை. கடைசியில் பெட்டியில் ஒன்று திறக்கிச்சுனா எனக்கு துரோகம் செய்தவைக்கும் தான் நான் நன்றி சொல்கிறேன். வணக்கம் எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்டு ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நான் அடுத்த நாளே செத்திருக்க வேண்டிய தே நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் முப்பத்தி மூன்று வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன். என்ற தாயை பிள்ளையை சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். எல்லாரும் துரோகம் செய்து என்ன பிள்ளையை பார்க்க விடாமல், என்னை தாயையும் பிள்ளையையும் சந்திக்க விடாமல் இப்படி ஒரு பாவத்தை செய்த தே உயிரோடு இனி இருக்கக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது, எந்த தாய்க்கும் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதால் கூடுதலாக இந்த த பிள்ளைகளும் வந்து வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி மீடியா எடுத்து எத்தனையோ இடத்தை ஏறி இறங்கி கடிதங்கள் குடு குடண்டு கொடுத்தும் ஒருத்தருக்கும் மனம் இறங்கி என்ற பிள்ளையை பார்க்க விடவும் இல்லை, காட்டவும் இல்லை. கடைசியில் பெட்டியில் ஒன்று திறக்கிச்சுனா அந்த நன்றி ஒன்றை தான் செய்தாங்க. இந்த உலகத்து மக்கள் காட்டின நன்றியாலேயும் அவைகள் விட்ட கண்ணீராலேயும் அதுகள் செய்த ஆதரவாலேயும் தான் நான் கொஞ்சம் இப்போ ஆறி இருக்கிறேன். அதால் எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு துரோகம் செய்தவைக்கும் தான் நான் நன்றி சொல்கிறேன். நான் வயிறெறிஞ்சு எதுக்குமே சொல்ல மாட்டேன். என் பிள்ளையை பார்க்க விடாமல் செய்து போட்டினேன். நான் எத்தனையோ இடத்தை மாடியால் ஏறி என் பிள்ளை கையில் பிடிச்சி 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 கொண்டு போய் கடிதங்கள் கொடுத்து அழுத்து போய் கடைசியாக ஏழாமல் தான் வாரது. எங்களோட ஊர் தம்பி ஒன்று வந்து பதினோரு மணிக்கு இரவு சொல்கிறான், எல்லாரும் போய் படுங்குவோம், முடியவே பிள்ளைய ஏறினோம், பத்து மணிக்குள்ளே வந்துடுவினோம் என்று சொன்னான். அதை நம்பி கொண்டு போய் படுத்தேன். எனக்கு புறம் எது நடந்தது எது நடந்ததுன்னு அந்த ஆறு நாளுமே எதுக்குமே எனக்கு தெரியாது. நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
santhan அமரத்துவம் அடைந்த santhan முதலாவது ஆண்டு நிறைவு நாளில் நாங்கள் அவருக்கு ஒரு எங்களுடைய அவருடைய குடும்பத்தினரும் உறவினர்களும் ஒரு ஆலயத்தை அமைத்திருக்கின்றார்கள். நினைவாலயம், santhan நினைவாலயம் என்று நினைவும் இல்லம். உண்மையிலேயே இந்த சாந்தனுடைய மரணம் ஒரு மிக கொடூரமானது. இந்த இந்திய அரசாங்கம் எவ்வளோ கொடூரங்களை எங்களுடைய மண்ணில் செய்திருக்குது. வைத்தியசாலை படுகொலை, வல்வெட்டித்துறை படுகொலை, பிரம்படி படுகொலை போன்ற பல்வேறு தொகை தொகையாக படுகொலை செய்திருக்கின்றார்கள். அது ஒரு நாளில் எல்லாமே முடிந்து விட விடயங்கள். ஆனால் சாந்தனை எவ்வளோ காலங்கள், கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து, முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து துன்புறுத்தப்பட்டு ஒரு மிக கொடூரமானது. ஒரு ஜனநாயக நாடு, அஹிம்ச நாடு, காந்திய நாடு என்று சொல்லி கொண்டிருக்கின்ற இந்தியா இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு செய்யும் என்று நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல. நாங்கள் எங்களோட நாட்டில், எங்களோட மண்ணில், அதாவது யா யாழ்ப்பாண குடா நாட்டில் அல்லது வடகிழக்கில் தமிழீழ பகுதியில் மகாத்மா காந்திக்கு சிலை வைக்கிறது, என் கோவிலில் கூட மகாத்மா காந்திக்கு உருவச்சிலையை வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நான் நேசித்த நாட்டு அந்த அரசு எங்களுடைய மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு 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 Tamil தேசிய பற்றாளனை காரணம் இல்லாமல் தடுத்து வச்சு இந்த ரெண்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது. ஒன்று சிறையில் அடைத்து வைத்திருந்தது, அப்புறம் கொலை செய்தது. அது கொலை என்று சாதாரணமான கொலையாக இல்லை. அந்த அந்த இறுதி ஊர்வலத்தின் பொழுது அவருடைய உடலை பார்க்கும் பொழுது எவ்வளவு காயங்கள் அவருடைய உடலில் இருந்தது, எவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்து செத்திருப்பார். இதுதான் இந்தியா எங்களுக்கு செய்த துரோகத்தனமான இது. ஆனால் உண்மையாக இவரை போன்ற பல்வேறு ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவிக் கொண்டு தான் இருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவுகின்றன. இதற்கான தீர்வு இன்றைக்கு ஒரு நாளைக்கு வரும். வார ஞாயிற்றுக்கிழமை கூட வடமராட்சி ஊடக இல்லத்தில் வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் சாட்சியங்கள் என்ற ஒரு அறிக்கை ஒன்று இந்த யூஎன்னுடைய பிரிவினால் இந்த I T K international truth and project என்ற இதால் அமைப்பில் வெளியிடினம். அதில் இந்தியாவினுடைய பல முகங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. அதில் உண்மையாக அந்த இதை இருக்கிற இந்த இடத்துல நாங்கள் நன்றி கூற வேணும் என்றால், தனி மனிதர்கள் எல்லாரும் ஒதுங்கி இருக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு எங்களுடைய ஊடகங்கள், யூடியூப் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் முன்னெடுத்து செல்கின்றதால தான் இன்று இந்த எல்லா படுகொலைகளும் சர்வதேச மயப்படுத்தப்பட்டிருக்கின்றன. santhan மரணம் சாதாரண மரணம் அல்ல, ஒரு துன்புறுத்தப்பட்ட கொலை மரணம். இதுக்கான தீர்வுண்டு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு கிடைக்கும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.